அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேலின் இனப்படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழலில் நேற்றைய தினமும் கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். வெனிசுலாவின் கப்பலை, வெனிசுலாவுக்கு சென்ற சீனாவினுடைய கப்பலை அமெரிக்கா கைப்பற்றியிருப்பது வெனிசுலா, அமெரிக்கா, சீனா இடையே பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்ற அச்சம் உலகம் முழுவதும் எழுந்திருப்பதாக போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமுலில் இருந்தாலும் இந்த போர் நிறுத்தம் பெயர் அளவில் தான் அமுல்படுத்தப்படுகின்றது என்பதை தொடர்ச்சியாக பல காணொலிகளில் பேசி வருகின்றோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை எந்த விதமான தடையுமின்றி சமோசிதம், அதாவது மத்தியஸ்தர்களாக வந்திருப்பவர்கள் எந்த விதமான அழுத்தமும் இல்லாமல் அல்லது அவர்கள் எந்த விதமான அழுத்தமும் அங்கு செல்லுபடியாகாத நிலையில் தன்னுடைய தாக்குதல்களை பலஸ்தீன் மக்கள் மீது தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றார்கள். நேற்றைய தினம் இஸ்ரேல் துருப்புக்கள் காசாவில் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒரு குழந்தை, ஒரு சிறுவன் உட்பட ஆறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக காசா மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. சம்பவம் காசா நகரத்தின் கிழக்கே உள்ள துஃபா பகுதியில் அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் மஞ்சள் கோடு போர் நிறுத்த எல்லைக்கு அருகில் நிகழ்ந்திருக்கின்றது. இஸ்ரேல் வழக்கம் போல சந்தேகத்துக்கிடமான நபர்களை அடையாளம் கண்ட பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஹமாஸ் ஆயுததாரிகள் கொல்லப்பட்டார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஐந்து வயது குழந்தை, எட்டு வயது சிறுவன் கூட ஹமாஸ் ஆயுததாரிகள் என்ற பெயரில் வகையில் தான் வருகின்றார்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இஸ்ரேல் சொல்லக்கூடிய பொய்களையும் அவர்கள் சொல்லக்கூடிய இட்டுக்கட்டிய சம்பவங்களையும் நம்புவதற்கு அல்லது தெரிந்தும் தெரியாமல் இருப்பதற்கு அமெரிக்காவும் இந்த மேற்குலகமும் இருக்கும் வரை இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை நிறுத்த முடியாது. அரபுலக நாடுகள் கூட இதற்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய துயரம். நேற்றைய தினம் வெளிப்படுத்தியிருந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ரெண்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலர் ஒப்பந்தங்களை இஸ்ரேலின் எல்பிட் நிறுவனத்துடன் செய்திருந்தார்கள். காசாவில் மிக மோசமான படுகொலையை இஸ்ரேல் நிகழ்த்தி கொண்டிருக்கும் சூழலில் இஸ்ரேலுடன் அவர்கள் ஒரு ஆயுத ஒப்பந்தத்தை செய்கின்றார்கள் என்று சொன்னால் எவ்வளவு தூரம் அவர்கள் பாலஸ்தீன மக்களுக்கு முதுகில் குத்துகின்றார்கள் என்பதை தெரிவித்திருந்தோம். நேற்றைய சம்பவத்தில் ஆறு பலஸ்தீன் மக்கள் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுக்கும் இஸ்ரேலிய காவல்துறை இராணுவத்திற்கும் இடையிலான தாக்குதல்கள் குறித்து நேற்றைய காணொலியில் ஒரு பதிவு செய்திருந்தோம். ஆர்த்தடாக்ஸ் யூதர்களின் பகுதியில் ஒரு கார் நோ பார்க்கிங்கில் பார்க் செய்யப்பட்ட போது அதை எடுப்பதற்கு இஸ்ரேல் போலீசார் முனைந்த போது போலீசாருக்கும் ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுக்கும் இடையில் மோதல். பின்னர் போலீசாருக்கு ஆதரவாக இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்ட போது இராணுவத்தினர் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். இதில் பதினைந்து இராணுவம் இஸ்ரேல் போலீஸ் காயமடைந்திருந்தார்கள்.
தற்போது ஒரு செய்தி வந்திருக்கின்றது. இஸ்ரேலிய போலீசாரே அவர்கள் மீது முதலில் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஆர்த்தடாக்ஸ் யூதர் கரேடி ஆண்களை தடியால் மிக கொடூரமாக இஸ்ரேலிய காவல்துறை அதிகாரிகள் தாக்கிய பின்னரே அவர்கள் மிகப்பெரிய அளவில் திரண்டு இஸ்ரேல் இராணுவம் போலீஸ் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றவியல் விசாரணைகளை நடத்துவதற்கு பொறுப்பான நீதி அமைச்சக அமைப்பு, காவல்துறை புலனாய்வுத்துறை கலகப்பிரிவின் உறுப்பினர் இதற்கு உத்தரவிட்டிருக்கும் சூழ்நிலையில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் ஆரம்பத்தில் இஸ்ரேலிய காவல்துறை அதிகாரிகளே ஆர்த்தடாக்ஸ் யூத இளைஞர்கள் மீது மிக கடுமையான தாக்குதல் மேற்கொண்ட பின்னரே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக தற்போது தெரிய வந்திருக்கின்றது. விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. இதையே ஒரு பாலஸ்தீனர்களுடைய இடத்திலே பாலஸ்தீன் மக்கள் மீது இஸ்ரேலிய போலீசார் தாக்குதல் நடத்தினார். பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேல் போலீசார் மீது கல்லால் எறிந்து விட்டார்கள், தடியால் தாக்கிவிட்டார்கள். அதனால் இவர்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தி அவர்களை சுட்டு படுகொலை செய்து விட்டார்கள் என கேஸை ஃபைலை முடித்திருப்பார்கள். ஆனால் இது இஸ்ரேல் மக்கள் என்றபடியால் அந்த சிசிடிவிகள் முழுவதும் ஆய்வு செய்யப்பட்டு முதலில் தாக்கியது இஸ்ரேலிய போலீசார் தான், அவர்கள் மீது நடவடிக்கை வேண்டும் என்று விசாரணைகளை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான ஒரு விடயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நோபல் பரிசுக்காக காசாவில் மிக மோசமான சூழ்நிலைகளில் பணியாற்றிய காசா மருத்துவர்களின் பெயர்கள் பரிசீலனைக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றன. முப்பத்தி மூன்று நாடுகளை சேர்ந்த முன்னூறுக்கும் அதிகமான மனிதநேய ஆர்வலர்கள் இதற்கு தங்கள் ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். மிக கடுமையான மோசமான சூழ்நிலைகளிலும் மனித உரிமைகள், மனித மாண்புகள், மனித உரிமைகள், சர்வதேச சட்டத்தை பாதுகாக்கும் தைரியத்துக்கான பரிந்துரையாகவே இந்த இவர்களுடைய பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் அரசியல் அழுத்தங்கள் மற்றும் தடைகளுக்கு மத்தியிலும் ஐநாவினுடைய மனித உரிமைகளுக்கான தூதுவர் அல்பானிஸ் அம்மையார் அவர்கள் தனது பணியை சிறப்பாக செய்யும் நடவடிக்கைகள் ஒரு அங்கமாக இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவின் மருத்துவர்களான கசும் அபு ஷாபியா மற்றும் ஷாரா அல் சக்கா ஆகியோர் இடம்பெற்றிருக்கின்றார்கள். முற்றிலும் சிதைந்த மருத்துவ கட்டமைப்புகள், அடிப்படை வசதிகள் பற்றாக்குறை, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியாக மருத்துவமனைகளை இலக்கு வைத்து தாக்குதலை நடத்துகின்றார்கள் என்று தெரிந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மருத்துவமனைகளை குறிவைத்து காயமடைந்தவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள் என்பது நன்கு தெரிந்தும் அவர்கள் அங்கிருக்கும் மக்களுக்காக, காயமடைந்தவர்களுக்காக தம்மால் முடிந்ததை தங்கள் உயிரை துச்சமாக பணயம் வைத்து செய்திருக்கின்றார்கள். அவருக்காக பரிந்துரைத்திருக்கின்றார் இந்த ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் அல்பான்ஸ் அம்மையார் அவர்கள்.
நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த நோபல் பரிசுக்கு தகுதியானவர்கள் இந்த காசாவின் மருத்துவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மனிதநேயத்துக்கு உட்பட்டவர்கள் யாவரும் அறிந்திருப்பார்கள் காசா மருத்துவமனைகள் எவ்வாறான சூழ்நிலையில் இருந்தன, எவ்வாறான அச்சுறுத்தல்கள் அந்த மருத்துவமனைகளுக்கு இருந்தன. இப்போது கூட அபுஷாபியா உட்பட சில மருத்துவர்கள் இன்னமும் கூட இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டு காசா மக்களுக்கு மருத்துவம் உதவி செய்தமைக்காக துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நோபல் பரிசு இந்த காசா மருத்துவர்களுக்கு வழங்கப்பட்டால் காசா மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நோபல் பரிசுக்கும் இது மரியாதையை ஏற்படுத்தும் என்பதுதான் மக்களுடைய தற்போதைய கருத்தாக இருக்கின்றது. நோபல் கமிட்டி என்ன செய்ய போகின்றார்கள் என்பதை பார்க்கலாம். பெஞ்சமின் நெதன்யாகு அடுத்து வரும் சில நாட்களில் அமெரிக்காவுக்கு விஜயம் செய்து டொனால்ட் ட்ரம்புடன் ஒரு சந்திப்பை வெள்ளை மாளிகையில் நடத்த இருக்கின்றார் என்ற செய்தி ஏற்கனவே வெளியாகிறது. இந்த மாதம் டிசம்பர் இறுதியில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பமாகுவதற்கு முன்பு நெதன்யாகு அமெரிக்காவுக்கு செல்கின்றார். இந்த சந்திப்பில் மிக முக்கியமாக பெஞ்சமின் நெதன்யாகு டொனால்ட் ட்ரம்பும் சந்திக்கும் போது ஈரானுக்கு எதிரான ஒரு முழுமையான இராணுவ நடவடிக்கை குறித்து ஆய்வு செய்யப்படவிருப்பதாக வெள்ளை மாளிகையும் தெரிவித்திருக்கின்றது. நெதன்யாகுனுடைய பிரதமர் அலுவலகமும் தெரிவித்திருக்கின்றது. ஈரான் தன்னுடைய ஏவுகணை திட்டங்களை மிக பெரிய அளவில் விரிவுபடுத்தி இருக்கின்றார்கள். வான் பாதுகாப்பு சாதனங்களை மீண்டும் தயார்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரானின் அணுவாயுத திட்டங்கள், அணுவாயுத உலைகள் மிக வேகமாக கட்டமைக்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்ல, நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய மிக துல்லியமான ஏவுகணைகளை ஈரான் மிகப்பெரிய அளவில் உற்பத்தி செய்து வருகின்றார்கள். எனவே இந்த ஆண்டின் புதிய ஆண்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்தில் ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு வலிந்த தாக்குதலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பது குறித்து அமெரிக்காவுடன் பேச இருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் சம்மதித்திருக்கின்றார் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு வலிந்த தாக்குதலை நடத்தினால் முழுமையாக இந்த தாக்குதல் எதிர்கொள்வதற்கு தாங்கள் தயார் நிலையில் இருப்பதாக ஈரான் இராணுவ தளபதியும் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே இஸ்ரேலிய தாக்குதலில் சேதமாக்கப்பட்ட ஈரானுடைய ஏவுகணை கட்டமைப்புகள், தொகுதிகள் மீள சீரமைக்கப்பட்டிருப்பதாகவும் மீண்டும் முழு அளவிலான தயார் நிலையில் ஈரானினுடைய ஏவுகணை படைப்பிரிவாக இருக்கலாம், ட்ரோன் படைப்பிரிவுகள் இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் ரஷ்யாவுடனும் மிகப்பெரிய அளவில் ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருப்பதால் இம்முறை இஸ்ரேல் ஈரானை தாக்கும் போது ரஷ்யாவின் ஆதரவும் ஈரானுக்கு கிடைக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஈரான் இதுவரை இல்லாத அளவுக்கு கடலிலிருந்து அதிகளவான ட்ரோன்களை ஏவக்கூடிய அதிநவீன போர்க்கப்பல்களையும் களமிறக்கியிருக்கின்றார்கள். ஐஆர்ஜிசி கடற்படையில் நேற்று முன்தினம் இணைக்கப்பட்ட கப்பலில் நீண்ட தூர ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு சாதனங்கள், நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய இயந்திர துப்பாக்கிகள் மட்டுமல்ல, மிக வேகமாக கப்பலில் இருந்து அசைந்தபடியே, கப்பல் அசைந்தபடி இருக்கும் பொழுதே ட்ரோன்களை பல திசைகளிலும் ஏவக்கூடிய ஒரு புதிய ரக போர்க்கப்பலை ஐஆர்ஜிசியினுடைய கடற்படை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். இது பாரசீக வளைகுடாவில் மிகப்பெரிய ஒரு ஈரானுக்கான பலமாக பார்க்கப்படுகின்றது. எனவே மீண்டும் ஈரான் இஸ்ரேல் இடையிலான ஒரு மோதல் ஏற்பட்டால் கடந்த முறை இருந்ததைப் போல பன்னிரண்டு நாள் யுத்தத்தை போல் இல்லாமல் அது மிக மோசமான ஒரு யுத்தமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அது ஈரான் இஸ்ரேல் யுத்தம் என்பதை தாண்டி ஒரு உலக யுத்தமாக மாறுவதற்குரிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கின்றது. எனவே இந்த இனப்படுகொலையாளி நெதன்யாகுவும் அவனுடைய கூட்டாளி ட்ரம்பும் இணைந்து உலகத்தை ஒரு மிகப்பெரிய போருக்குள், மிகப்பெரிய ஒரு ஆபத்திற்குள் தள்ளுவதற்கான நடவடிக்கை தான் அடுத்து வரும் நாட்களில் அவர்களுடைய சந்திப்பில் நடக்கப் போகின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஈரானினுடைய சைபர் தொழில்நுட்பவியலாளர்கள் இஸ்ரேலிய முன்னாள் பிரதமர் நப்தலி பென்னட் மற்றும் முக்கிய இராணுவ அதிகாரிகளின் தொலைபேசிகள் மற்றும் மின்னணு சாதனங்களை கூட ஹேக் செய்து அவர்களுடைய மிக முக்கியமான பல உளவு தகவல்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலிய ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரான் மிக முக்கியமாக இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய அணுசக்தி திட்டங்கள், இஸ்ரேல் இராணுவத்துடைய ஏவுகணை திட்டங்கள், ட்ரோன் திட்டங்கள் மற்றும் அவர்களுடைய பீரங்கி படைகள், இந்த மெர்காவா டேங்கிகள் தொடர்பான தயாரிப்பு உட்பட பல விடயங்களை ஈரானிய ஹேக்கர்ஸ் கைப்பற்றி இருக்கின்றார்கள். சைபர் நடவடிக்கை மூலம் அவர்கள் அதை தங்களுடைய பக்கத்துக்கு எடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் எந்த நேரத்திலும் வெடிக்கக்கூடிய ஒரு ஆபத்தை இந்த விடயங்கள் காட்டியிருக்கின்றன. அமெரிக்கா வெனிசுலா இடையிலான பதற்றங்கள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் வெனிசுலாவுக்கு செல்லக்கூடிய கப்பல்கள், வெனிசுலாவிலிருந்து வெளியேறக்கூடிய கப்பல்களை சுற்றி வளைத்து சர்வதேச கடற்பரப்பில் அமெரிக்க கடற்படை தன்னுடைய போர்க்கப்பல்களை நிறுத்தி இருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் வெனிசுலாவிற்கு சென்று ஒரு கப்பலை கைப்பற்றியிருந்தார்கள். இந்த நிலையில் இன்று இரண்டாவது கப்பலாக சீனாவிற்கு சொந்தமான இரண்டு பில்லியன் பீப்பாய்கள் வரை எண்ணெய் எடுத்து சென்ற ஒரு டேங்கர் கப்பல் ஒன்றை அவர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். சீனாவுக்கு சொந்தமான வெனிசுலாவிலிருந்து சீனாவுக்கு இரண்டு மில்லியன் பீப்பாய்கள் வரை கச்சா எண்ணெய் எடுத்து சென்ற கப்பல் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இது வெனிசுலா அமெரிக்கா இடையிலான முறுகல் என்பதை கடந்து வெனிசுலா அமெரிக்கா, அமெரிக்கா சீனா என்ற நிலையில் இந்த முறுகல் மாறியிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு ஈரானுக்கு சொந்தமான கப்பல் வெனிசுலாவிலிருந்து சென்றபோது அமெரிக்க கடற்படை கைப்பற்றிய சூழ்நிலையில் தற்போது சீனாவினுடைய கப்பலும் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் திடீரென மிகப்பெரிய அளவிலான மின்வெட்டு ஏற்பட்டிருக்கின்றது. ஆறு மணி நேரத்துக்கு மேலாக மின்தடை நீடிப்பதன் காரணமாக சான் பிரான்சிஸ்கோவின் பல முக்கிய பகுதிகள் இருளில் மூழ்கி இருக்கின்றன. இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வரும் சூழ்நிலையில் இது சாதாரணமான தொழில்நுட்ப கோளாறா அல்லது ஏதாவது நாச வேலைகள் நடைபெற்றிருக்கின்றதா என்பது தொடர்பில் எந்த ஒரு விடயங்களும் தெளிவில்லாத சூழ்நிலையில் அமெரிக்கா முழுவதும் பல்வேறுபட்ட நகரங்களில் இது அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்காவின் மிக முக்கியமான நகரமான சான் பிரான்சிஸ்கோ பல மணி நேரம் தொடர்ச்சியாக மின்வெட்டு காரணமாக இருளில் மூழ்கி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இறுதியாக உக்ரைன் போர் தொடர்பாக அமெரிக்காவின் தேசிய புலனாய்வுத்துறையின் இயக்குனர் துளசி கபாட் அந்த பெண்மணி குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவின் நட்பு நாடுகள் மீது பெரிய தாக்குதலை அவர் நடத்தியிருக்கின்றார். அரிசோனாவில் நடந்த விழாவில் அவர் பேசிய போது ஐரோப்பிய ஒன்றியமும் நேட்டோவும் அமெரிக்காவை ரஷ்யாவுடன் நேரடி மோதலுக்கு இட்டு செல்வதற்கு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும், ரஷ்யாவுடன் ஒரு போருக்கு அமெரிக்காவை தள்ளுவதாகவும், அமைதிக்கான பாதையை தேடுவதற்கு பதிலாக பதற்றங்களை அதிகரிப்பதாகவும் மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளின் நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க ரஷ்ய அமெரிக்க போருக்கு வித்திடும் வகையிலேயே அமைந்திருக்கின்றது என்பதையும் அவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். ஏனெனில் ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவின் பக்கத்தில் தற்போது அமெரிக்கா காய்களை நகர்த்தி இருந்தார்கள். இதன் காரணமாக உக்ரைன் அமெரிக்காவின் மீது நம்பகத்தன்மை இழந்திருக்கும் சூழ்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் மீண்டும் பல பில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு வழங்குவதற்கு முடிவு செய்திருந்தார்கள். உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்காவினுடைய ரஷ்ய சார்பு நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் நேட்டோவுக்கும் இடையில் கூட முறுகலை தோற்றுவித்திருக்கின்றது. இந்த நிலையில் நேட்டோ மீதும் ஐரோப்பிய நாடுகள் மீதும் அமெரிக்காவின் உயர்மட்ட பிரதிநிதி ஒருவர் நேரடி தாக்குதலை நடத்தியிருப்பது அந்த நாடுகளுக்கு இடையிலான விரிசலை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.